கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு இடைவிடாமல் எப்பொழுதும். அல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரை ஆராதிப்பீர்களேயானால் நிச்சயமாகவே இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் எல்லா விரோதிகளிடமிருந்தும் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். அவர் தப்புவிக்கவர் மட்டுமல்ல, உயர்த்துவருமாயிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் சதி செய்தாலும் கலங்காதிருங்கள். உங்களுக்கு விரோதமாக எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும். தானியேல் என்ற வார்த்தைக்கு கர்த்தர் நீதி செய்கிறார் என்பது அர்த்தமாகும். தானியேலோடு கர்த்தர் இருந்தார். தானியேலும் கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தார். இதனால் கர்த்தர் அவருடைய 10 மடங்கு ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதித்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். தானியேலின் மேல் பொறாமை கொண்டவர்கள் அவருக்கு விரோதமாக சதி செய்தார்கள். அந்த சதிகளினால் தானியேல் தேவனை முறியடிப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக புறப்பட்டு வருகிற காரியங்களை குறித்து நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் மாத்திரம் யூத ராஜா சிங்கமாகிய கர்த்தரை ஆராதிப்பீர்களேயானால் உங்களை விழுங்காமல் என்று சிங்கங்களின் வாய்களிலிருந்து, உலகப்பிரகாரமான சிங்கங்களை அதனுடைய வாய்களிலிருந்து கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இதில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்க்கும்போது, இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களுக்கு குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று 1 தெசலோனிக்கேயர் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் உற்சாகமாக ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கும்போது சத்துரு பலவிதத்திலே உங்கள் ஜெபத்திற்கு தடையை கொண்டு வருவான், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருவான். அது மட்டுமல்ல, அநேக ஜெபத்திற்கு இடையூறுதியை, முறுமுறுப்பையும் வாக்குவாதங்களையும் அவன் கொண்டு வரக்கூடிய. எனவே அப்போஸ்தலர்கள் தங்கள் ஜெபம் பண்ணுவதில் உறுதியாய் இருப்போம் என்று சொல்லி வேதத்திலே 6ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 6:2 முதல் 4 வரையில் வாசிக்கும் போது அவர்கள் ஜெபத்தை விட்டு விடவில்லை. ஜெபத்தை விட்டு அனாவசியமான காரியங்களிலே வீணான பிரச்சனைகளை தலையிட்டு சமாதானத்தை நீங்கள் இழந்து போகாதிருங்கள். குறிப்பிட்ட ஜெப நேரத்தை தீர்மானித்து அதை உறுதியோடு கடைசி வரை நீங்கள் கடைப்பிடியுங்கள். ஜெபத்தில் இடைவெளி விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். காரணம், சுவற்றில் ஒரு ஓட்டை விழுந்து விட்டால் இடைவெளியில் அது காணப்படும். அந்த இடைவெளிக்கு நடுவில் எந்த ஒரு ஜந்துக்களும் அதனுள் புகுற வாய்ப்பு உண்டு. வேலி இடைவேளை இருக்குமே ஆனால் குள்ள நரிகளும் அதில் புக வாய்ப்பு உண்டு. ஆத்மாவில் இடைவேளை இருந்தால் அந்தரங்க வல்லமைகள் உள்ளே புகுந்துவிடும். ஆகவே ஊக்கமாக இடைவிடாமல் ஜெபியுங்கள். உங்களால் ஜெபிக்க முடியாதபடி பலவீனமோ நித்திரையோ வறுமையானால் நீங்கள் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்க ஆவியானவர் ஆயத்தமாயிருக்கிறார். இயேசுவும் பிதாவின் வலது பாரத்திலே உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறார். வேதத்தில் வாசிக்கும் போது இடைவிடாமல் துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 72:12 வாசிக்கும் போது அவர் நித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும், எந்த நாளும் ஸ்தோத்திரம் செலுத்த ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து அங்கே நாம் வாசிக்கிறோம். காரணம், எந்நாளும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர் நம்முடைய தேவன். பரலோகம் ஒரு துதிமயமான தேசம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே இரவும் பகலும் 24 மணி நேரமும் ஸ்தோத்திரமும் ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்பதை குறித்து ஜெபம். அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களிலே உங்களை நினைத்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்வதை குறித்தும் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேவன் தாமே நல்ல ஞானத்தையும் தெளிவுள்ள ஆவியையும் உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, இடைவிடாமல் நம்புங்கள், விசுவசியுங்கள். வேதம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கும்போது, இப்போது நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டு இருன்னு சொல்லி ஓசியா 12:6 வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புவது என்றால் கர்த்தரை முழுமையாக சார்ந்து கொள்வதாகும். அவர் மேல் முழு பாரத்தையும் வைத்துவிட்டு அவர் என்னை நிச்சயமாக ஆதரிப்பார் என்று விசுவசிப்பதாகும். வேதத்திலே வாசிக்கும் போது, யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாச அறிக்கை நமக்கு தேவை. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலன் பவுல் விதமாக சொல்லுகிறார், அவர் எங்களை தப்புவித்தார், இப்போதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 1:10 வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, யோபு 13:15 வாசிக்கும் போது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று வேதத்தில் தாசர்கள் சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இடைவிடாமல் அக்னியாய் மாற வேண்டும். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அது ஒருபோதும் அவிந்து போகாது என்று சொல்லி லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய தேவன் காலையிலும் மாலையிலும் நடு ஜாமத்திலும் நினையாத நாளிலே வரக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இயேசு அவ்விதமாக நினையாத நாளிலே வரக்கூடியவர் என்றும் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் வரும்போது உங்கள் தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே அக்னியாய் நாம் மாற வேண்டும். அது மட்டும் இல்லாதபடி எப்போதும் பரலோக அக்னி நம்மிடத்தில் ஊற்றப்பட வேண்டும். அது ஒருபோதும் அணைந்து போகக்கூடாது. அந்த பலிபீடத்தில் ஏறெடுக்கப்படும் தகன பலிகள் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக முகர்ந்து, அது மட்டும் இல்லாதபடி நம் ஜனங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே நீங்கள் கர்த்தருடைய பலிபீடங்களாக விளங்குகிறீர்கள். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றையும் தேவனுடைய கல்வாரி பலிபீடத்தில் நெருக்குண்டதும் நறுக்குண்டதை பலியாக சமர்ப்பித்து வரும்போது எலியாவின் தேவன் உங்கள் மேல் பரிசுத்த ஆவியின் அக்கினியை பொழிவார். பரலோக அக்கினி உங்கள் மேல் வல்லமையாய் இறங்கும்படி ஜெபியுங்கள். இரண்டாவது, இறங்கின அக்கினியை எப்போதும் அனல் மூட்டிக்கொண்டே இருங்கள். மூன்றாவது, உங்களுக்குள் பற்றி எரியும் அக்கினியை அணைத்து போட வருகிற எல்லா தீமைகளான சக்தியையும் எதிர்த்து நிற்குங்கள். நான்காவதாக, அந்த அக்கினி ஜுவாலையை எரியும்படி அபிஷேக எண்ணெயை ஊற்றிக்கொண்டே இருங்கள். இடைவிடாமல் துதிக்க வேண்டும். கர்த்தரை ஆராதித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக கர்த்தருடைய வருகையிலே நீங்கள் காணப்படுவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.